மத்தேயு பதிமூன்று பனிரெண்டு.
உள்ளவன் எவனோ அவனுக்குக் கொடுக்கப்படும்,
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமும் அடைவான்.
பரிபூரணமும் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும்.
இல்லாதவன் எவனோ அவனது உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இருபத்தி ஐந்து பதினைந்து.
அவன் அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக திறமைக்கு தக்கதாக
அவனவன் திறமைக்கு தக்கதாக
ஒருவனிடத்தில் ஐந்து தாலந்தும், ஒருவனிடத்தில் இரண்டு தாலந்தும், ஒருவனிடத்தில் ஒரு
ஒருவனிடத்தில் ஐந்து தாலந்தும், ஒருவனிடத்தில் ரெண்டு தாலந்தும், ஒருவனிடத்தில் ஒரு தாலந்துமா கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான்.
உடனே
என் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்றால் கொடுக்கிற ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் என்ன ஆண்டவர்? அவரு கொடுக்கிற ஆண்டவர். நம்மிடத்திலே அவர் ஒரு சில காரியங்களை கொடுத்திருக்கிறார். கொடுத்து நம்மை விட்டு அவர் பிரிந்து தூரமாக இருக்கின்றார். திறமைக்கு தக்கதாக கொடுக்கின்றாராம். அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, எஜமான் அறிவார் நம்முடைய திறமைகள் என்ன என்று சொல்லி. அந்த திறமையை நாம் எடுத்து பயன்படுத்தவில்லை என்றால் இருக்கிற திறமை நம்மை விட்டு போய்விடும். நாம் ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லாதவர்களாக மாறிவிடுவோம். எனவே இந்த இடத்துல திறமைக்கு தக்கதாக மூன்று பேர்த்த கொடுக்கின்றார். ஒரு இடத்துல
ஐந்து, ரெண்டு.
ஐந்து தாலந்து, ரெண்டு, ஒன்று.
ஒன்று, ஐந்து, ரெண்டு, ஒன்று. அவனுடைய திறமைகளை என் தேவன் அறிந்து வைத்திருக்கின்றார். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட நம்மை கர்த்தர் அனுதினமும் பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய திறமைகள் என்ன, நாம் எந்த விதத்திலே நாம் அதிகமாக வேலை செய்ய உற்சாகமாக இருக்கிறோம், எந்த வேலைகளை என்னுடையது என்று எடுத்து செய்கிறோம் என்று அவர் நம்முடைய திறமையை பார்த்துத்தான் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதம் வந்தும் குறைந்து கொண்டே செல்கிறது என்றால் அதற்கு காரணம் நீங்கள் தான். உங்கள்கிட்ட அவர் கொடுத்திருக்கிற திறமையை நீங்கள் சரியாக பயன்படுத்தவில்லை. ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் வாசிக்கலாம். Genesis chapter twenty six verse number eighteen. இருபத்தி ஆறு பதினெட்டு.
தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில்
தன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய நாட்களிலே வெட்டினவைகள்.
வெட்டினவைகள்.
இந்த ஈசாக்கு என்ன செய்கிறான் என்றால், தன் தகப்பன் வெட்டின துறவுகளை பெலிஸ்தியர் தூர்த்து போட்டார்கள். தூர்த்து போட்ட வேளையிலே ஈசாக்கு இவன் என்ன செய்கிறான், அவைகளை மறுபடியுமாக திரும்ப கட்ட ஆரம்பிக்கின்றான். திறமை அது அவ்வளவுதாங்க போயிடுச்சுங்க, அந்த சொத்து அவ்வளவுதாங்க.
அந்த லேண்ட் அவ்வளவுதாங்க என்று எதை குறித்தெல்லாம் தகப்பனுடைய காரியங்களிலே நீங்கள் அசட்டையாக இருக்கிறீர்களோ அதில் பெரிய பாடுகள் பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஆனாலும் கர்த்தர் நம்மை கைவிடுவதில்லை. இந்த இடத்துல அந்த பெலிஸ்தர் தூற்று போட்டார்கள். ஈசாக்கு சின்ன வயதிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறான். தகப்பன் ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கு துறவுகளை வெட்டுகிறார். ஆனால் இவர்களோ தகப்பனுடைய நாட்களுக்கு பின்பதாக அவர்களை தூர்த்து போட்டுக்கொண்டே வருகிறார்கள். இப்பொழுது இவன் தலைவனாக தகப்பனாக எழுந்து நின்று தகப்பனுடைய சுதந்திரத்தை காப்பாற்றும்படியாக திரும்ப கட்டுகின்றான். அவன் புதுப்பிக்க செய்கின்றான், பெருக செய்கின்றான்.